பொண்ணு மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுக்க போன வாரம் போயிருந்ததா சொல்லியிருந்தேன். இதுதான் முகூர்த்த புடவை. வனவாசி தான் போயிருந்தோம். மெரூன் கலரில் முகூர்த்த புடவை. இது வந்து நிச்சயத்துக்கு சாயந்தரமாக கட்டுறதுக்கு மயில் கலர் saree. இது பொண்ணு அழைப்புக்கு எடுத்தது. மூணுமே வந்து பியூர் பட்டு saree. அதுக்கப்புறம் சிவாவுக்கு போயிட்டோம் சேலத்துக்கு. அது ஒரு நாள் போனோம். அப்புறம் லெஹங்கா, கோட் சூட் அது மாதிரி எடுக்கிறதுக்கு, அப்புறம் எங்களுக்கெல்லாம் எடுக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸு, அதுக்கு ஒரு நாள் போயிட்டோம். ஒவ்வொன்றா வச்சு பார்த்தோம். லெஹங்கா தான் எடுக்கிறதா இருந்தோம். அதுக்கப்புறம் கவுனே நல்லா இருந்துச்சுன்ட்டு அந்த மாதிரி மாடலில் எடுத்துக்கிட்டோம். தம்பிக்கு வந்து இந்தாண்ட கோட் சூட் அதுக்கு மேட்சிங்காக வச்சு வச்சு ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் கடைசியாக எது எடுத்தேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். 3 ட்ரெஸ்ஸில் எது எடுத்தேன்னு சொல்லி. உங்களுக்கு வந்து நான் ரிசப்ஷன் அன்னைக்கு அந்த வீடியோ எல்லாம் போடுறேன். நாங்கள் வந்து அந்த சைடு எடுக்க போயிட்டோம். எங்களுக்கு, எங்கள் பாப்பாவுக்கு, எங்கள் வீட்டுக்காருக்கெல்லாம் தனியாக அந்தாண்ட எடுக்க போயிட்டோம். அப்புறம் இவங்க வச்சு வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த ஒரு நாள் முழுக்க அதுவே ரொம்ப டயர்டாயிருச்சு. அந்த வாரம் முழுக்க அதே தான். அதுக்கப்புறம் 2-3 ஃபோட்டோ பொண்ணு மாப்பிள்ளை எடுத்தோம். நிச்சயம் பண்ணுறப்ப எடுத்த வீடியோவும் இருக்குது. இதான் நிச்சயத்தப்ப எடுத்தது.